வணக்கம் நண்பர்களே. ஓம் கம் கணபதியே நமது. லக்னாதிபதி எங்கிருந்தால் சிறப்பு? ரிஷபம். ரிஷப லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தில் இருக்கிறதும் ஆறாம் இடத்துல இருக்கிறதும் புதனோட வீட்டில் இருக்கிறதும் சனிவான் வீட்டில் இருக்கிறதும் சிறப்பு. ஐந்தாம் இடத்துல வந்து அவர் நீசம் அப்படிங்கிற நிலைமை அடைவார். அதனால் அந்த இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு கிடையாது. அப்படியே இருந்தாலும் அவருக்கு முறையான நீசபங்கம் அப்படிங்கிறது கிடைக்கணும். அதாவது புதன் அங்கே இருக்கணும், இல்லாட்டி பௌர்ணமி சந்திரனோட பார்வையில் இருக்கணும். குருவும் கூட அங்கே இருந்தாருன்னா ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி போகும். அப்போ கேந்திரத்தில் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இருக்கலாம். சுக்கிரன் மட்டும்தான் பொதுவாக எல்லா லக்னங்களுக்கும் அந்த மாளவியா யோகம் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதுக்கு சுக்கிரனா நமக்கு பொதுவாக வந்துட்டு ஆடம்பர வசதிகளையும் காம எண்ணங்களையும் முறைப்படியாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்குறவர் சுக்கிர பகவான். ஸோ ரிஷபத்துக்கு 1, 6 இந்த இடங்களை ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி மீன வீட்டில் உச்சமடைவார், அதுவும் ரொம்ப நல்லது. நன்றி.